மருந்து வரேன்யா. மருந்து வந்து நம்ம இதில் நிறையா சொல்லுவோம். இருந்தாலும் நான் வந்து ஆராய்ச்சி மாணவனால எவிடன்ஸ் பேஸ்லாம் சொல்லணும். நான் சும்மா நான் வாட்டு சொல்லிட்டு போயிடக்கூடாது உங்களுக்கு. நாவல் பொடி விதை வந்து எல்லாத்துக்குமே தெரிஞ்சது தான். நாவல் பொடி விதை
சாப்பாட்டுக்கு முன்னாடியா பின்னாடியா முதல்ல சொல்லிவிடுங்க.
சாப்பாட்டுக்கு முன்னாடி தாங்கய்யா. சுகரை பொறுத்த வரைக்கும் சாப்பாட்டுக்கு முன்னாடி தான் மருந்து. சித்த மருத்துவத்தை பொறுத்த வரைக்கும் சித்தர் மருந்து ஆயுர்வேதம் இருந்தாலும் சரி சாப்பாட்டுக்கு முன்னாடி தான் மருந்து. ஒன்று சொல்லி எழுதிக்கங்க. நாவல் விதை பொடி, நெரிஞ்சில் பொடி. நெரிஞ்சில் பொடினா சமுளம், வேரோட சாப்பிடலாம். நெரிஞ்சில் பொடி வந்து வேரோட பிடுங்கி காய வச்சு ட்ரை ஆக்கி பவுடர் ஆக்கி சாப்பிட்றது.
சிறுநெறிஞ்சில பெருநெறிஞ்சி.
சிறு நெரிஞ்சில் தான், பெரு நெரிஞ்சில் இல்லை, சிறு நெரிஞ்சில். அடுத்து ஆவாரம்பு சமுளம். ஆவாரம்பு செடி, பூவு, விதை, வேறு எல்லாமே சமுளம். ஆவாரம்பு பொறுத்த வரைக்கும் ஆவாரை கண்டார் சாவாரை காணோர் பழமொழியே இருக்குது. அடுத்து வெந்தயம், நெல்லிக்காய் வந்து வத்தல். நெல்லிக்காய் பச்சையாக சாப்பிட்றது தப்பு கிடையாது. வத்தல் போட்டு பவுடர் ஆக்கிறதுக்கு சித்த மருத்துவத்துக்கு நெல்லிக்காய் வத்தல். அப்புறம் கீழாநெல்லி சமுளம். கீழாநெல்லியும் நம்ம மஞ்சக்காமாலைக்கு யூஸ் பண்ணுறோம் பார்த்தீங்களா, கீழாநெல்லி சமுளம். எதுக்காக வந்து கீழாநெல்லி யூஸ் பண்ணுறோம்னா கணையத்தோட ஃபங்க்ஷன் ஹெட்டு யார்? Liver liver liver. கீழாநெல்லி சொல்ல கணையத்தோட ஹெட்டு வந்து லிவர் தான். லிவரோட கண்ட்ரோல் தான் கணையம் இருக்குது. கீழாநெல்லி வேர் சமுளம் எல்லாமே சேர்ந்தது.
அது பொடியெல்லாம் காய வச்சு அரைச்சி குடிக்கிறது.
சமுளன்றது வந்து ஏன் வேரோட பிடுங்குனா எல்லாமே சேர்ந்தது. சமுளம்னா எல்லாமே செடி முழுக்க வேரோடு சேர்ந்தது.
அப்படி பச்சையாக சாப்பிட்றது அப்படி சார்? எப்படி?
தலைவரே எல்லாமே பொடி தலைவரே, காய வச்சு பொடியாக்கி சாப்பிட்றது பொடி. சித்த மருத்துவம்னா பொடி தான், சித்த மருத்துவம் டைரெக்டாக வராது. அடுத்து கடுக்காய் எத்தனை இருக்குது மொத்தம்? 2 4 6 7 ஐட்டம் இருக்குது. எவிடன்ஸ் பேஸில் இது மருந்தாக விற்கிறாங்க. ஏன் நான் கொண்டு வந்திருக்கேன் 110 ரூபா அந்த டப்பா, ஒரு டப்பா. ஆமாம், இது வந்து நான் ஏன்னா நான் வாட்டு போகிற பக்கம் சொல்லக்கூடாது, நான் ஒரு ஆராய்ச்சி மாணவன். எல்லாமே வந்து 16 கிராம்யா, 16 கிராம் 15 கிராம் வச்சுக்கோங்க. அளவு வந்து 15 கிராம் வச்சுக்கோங்க. இந்த கடுக்காய் மட்டும் பேலன்ஸ் வச்சுக்கோங்க. எத்தனை 15 இருக்குது பாருங்கள். 1 2 3 4 5 6 6 10 60 6 5 90. கடுக்காய் மட்டும் 10 கிராம்.
இன்னொரு தடவை சொல்லுங்க. நாவல்பொடி.
நாவல் பொடி, நாவல் விதை இருக்குல்ல, நாவல் விதை பொடி 15 கிராம். நெரிஞ்சில் முள் சமணம்னா நெரிஞ்சில் செடியோடு சேர்த்து சின்ன நெரிஞ்சில் அது 15 கிராம். ஆவாரம்பு 15 கிராம். வெந்தயம் 15 கிராம். வெந்தயத்தை மட்டும் கொஞ்சம் வறுத்து சேர்த்துக்கணும். நெல்லிக்காய் வெத்தல் காய வச்சது 15 கிராம். கீழா நெல்லி சமுளம் அப்படின்னா கீழா நெல்லி வேரோட பிடுங்கினது சமுளம், அது 15 கிராம். கடுக்காய் பொடி, கடுக்காயை பொறுத்து தோல் தான் நம்ம உணவுக்கு நம்ம மருத்துவத்துக்கு கூடியது. ஸோ கடுக்காய் தோல் பொடி இருக்குது பாருங்கள், அது 10 கிராம். அவ்வளோ 100 கிராம். திரிபிளா கிடையாது இந்த இதில் கிடையாது. அதாவது மேடம் எப்படின்னா சுகருக்குன்னு எவிடன்ஸ் பேஸில் இந்த இது கொடுத்துருக்காங்க. 7 7 7 கடுக்காய், நெரிஞ்சில், ஆவாரம், வெந்தயம், நெல்லிக்காய், கீழா நெல்லி, நாவல் விதை 7 ஐட்டம். இது ஒரு பேக்கிங்கு. ஐயா ஐயா நீங்கள் என்ன சொல்லும் போது விட்டுட்டீங்க. சமூலம் வந்து ஏன் நெரிஞ்சில் முள் தான் சமூலம், ஆவாரம்பு சமூலம், கீழாநெல்லி சமூலம், இது 3 தான் சமூலம். கடுக்காய் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கொடுக்குறது வந்து தோல் தான் கொடுப்பாங்க. கடுக்காய் தோல் தான் மருந்து, உள்ள உள்ள தான் விஷம் தான் நமக்கு கிடையாது. கடுக்காய் தோல் தான் நமக்கு மருந்து. இது ஒரு ஃபார்முலா எவிடன்ஸ் பேஸில் ரிசர்ச்சில் எனக்கு இருக்கிறது. என்ன அடுத்து இன்னொரு பேஸ் சொல்கிறேன் கேட்டுங்க. சிறு குறிஞ்சான் 30%. ஆமாம். சீந்தில் கொடி, அதாவது வஞ்சி கொடின்னு சொல்லுவாங்க, சீந்தில் கொடி தண்டு 15 கிராம். சீந்தில் கொடி தண்டு 15 கிராம். வேப்ப இலை 10 கிராம், 10 கிராம் வேப்ப இலை. நெல்லிக்காய் வத்தல் 20 கிராம். நெல்லிக்காய் வத்தல்,
நெல்லி முள்ளின்னு சொல்லுவாங்க.
நெல்லிக்காய் வத்தல், நெல்லிக்காய் காய வைக்கிறது 20%, 20 கிராம்யா.
நெல்லி முள்ளின்னு சொல்லுவாங்க.
அப்புறம் மஞ்சள், விராலி மஞ்சள் பவுட்ரு வந்து 10%, 10 கிராம். வில்வ இலை 15 கிராம். இது 2 மருந்து தாங்க இப்போதைக்கு எவிடன்ஸ் பேஸில் ஆயுஷ் மூலம் அங்கீகரிக்கப்பட்டது, கவர்மெண்ட் அங்கீகரித்த மருந்து. இது வந்து 15%, 15 கிராம்யா.
85 தான் வருது.
நல்லா சேருங்க. 30% முன்னாடி உள்ளது சிறு குறிஞ்சான் 45, 55, 75, 85, 100 கரெக்டாக இருக்குல்லையா? சிறு குறிஞ்சான் 30யா, சீந்தில் கொடி தண்டு 15யா, வேப்பலை 10யா, நெல்லிக்காய் வத்தல் 20யா, மஞ்சள் 10யா, வில்வ இலை 15 கிராம்யா. எவிடன்ஸ் பேஸில் இன்றைக்கி சுகரை சரி பண்ணுது. 10 நான் சொல்கிற மாதிரி இந்த ஆக்டிவிட்டிலாம் இருந்து உடல் பயிற்சி, டயட்டு, யோகாசனம், பிராணாயாமம்லாம் சேர்த்து இந்த மருந்து கொடுத்தா கண்டிப்பாக 48 நாளில் உங்கள் லெவல் மாறிடும். இதில் அடித்து சொல்கிறேன், ரிசர்ச் பேஸில் சொல்லிக்கிட்டு இருக்கேன், இல்லை எந்த கண்டு கிடையாது. சொல்லுங்கய்யா. சரியா? இல்லைங்கய்யா, இது நான் சொல்லக்கூடாது. நான் வந்து ஆராய்ச்சி மாணவன், ஆராய்ச்சி பிரகாரம் தான் சொல்ல முடியும். நான் இது எடுத்துக்கூட்டி சொன்னால் நான் டெஸ்ட் பண்ணணும் உங்களை. நான் இதெல்லாம் டெஸ்ட் பண்ணது. நீங்கள் சொல்லலாம், நிறையா சொல்லலாம், நிறையா இருக்கணும். நிலவம்பு சேர்க்கலாம், நின்று குடிச்சு பாவக்காய் சேர்க்கலாம், கோவாக்காய் சேர்க்கலாம், போகலாம். டெஸ்ட் பண்ணி பார்க்கணும். இன்றைக்கி அதான் எவிடன்ஸ் கேட்குறாங்க. சரிங்களா?
ஐயா, இந்த இதில் இப்படி எடுத்துக்கிட்டோம்னா சுகர் ஏறி இருக்கிறது குறையுமா, குறைஞ்சிருக்கிறது எப்படிங்க ஐயா?
குறைஞ்சிருக்கலாம் ஏறாதியா. உங்களுக்கு இன்சுலின்னு அந்த செல் உள்வாங்கும். இன்சுலின் உள்ளே வாங்கிருச்சுன்னா ஒரு பிரச்சனை கிடையாது. சர்க்கரை நோய் இருக்குது இல்லாமல் இருக்கும். ஆவரேஜ் 80 120ன்றது பிரச்சனையே கிடையாது. 20 100 இருக்கலாம், 140 இருக்கலாம், 180 இருக்கலாம். நீ சாப்பிட்ற ஆகாரத்தை பொறுத்து மாறும். உணவு பழக்கம் கண்டிப்பாக மாறணும். நல்லா கரெக்டாக தூங்கணும். மலச்சிக்கல் இல்லாமல் இருந்துச்சுன்னா போதும். வாரம் இருமுறை எண்ணெய் முழுக்கு கண்டிப்பாக முக்கியம். தினம் இருமுறை தினம் ஒரு முறை, வாரம் ஒரு முறை, வருடம் ஒரு முறை, மாதம் ஒரு முறை விட்டுறோம் பாருங்க. அதாவது தினம் இருமுறை மலம் கழித்தல், காலையில் சாயங்காலம் மலம் கழிச்சிடணும். வாரம் இருமுறை எண்ணெய் தேய்ச்சி குளிக்கணுங்க. ஆண்களாக இருந்தால் புதன்கிழமையும் ஞாயிற்று சனிக்கிழமையும் குளிக்கணும். பெண்களாக இருந்தால் செவ்வாய்க்கிழமையும் வெள்ளிக்கிழமையும் குளிக்கணும். அது ஏன் செவ்வாய்க்கிழமை குளிக்க சொல்கிறாங்க, வெள்ளிக்கிழமை குளிக்க கேட்காதீங்க. அது ஆதி காலத்தில் வச்சுருக்காங்க அப்படி. ஏன்னா ஒரே வீட்டில் ஆணும் பெண்ணும் தலை குளிச்சிடக்கூடாது. ஆயில் பாத்து எடுத்துன்னு இப்போ பெண் ஆயில் பாத்து உடம்பு குளிர்ச்சியாக இருக்கணும், ஆண் உடம்பு ஹீட்டாக இருக்கணும். உடல் உறவுக்கு தான், வேறு ஒன்றும் கிடையாது. இது பேஸ் பண்ணி தான் பிரித்து வச்சுருக்காங்க. பெண்கள் ஆண்கள் குளிக்கிறது மாற்றி குளிக்கணும், அவ்வளோதான். பெண்கள் இப்போ செவ்வாய்க்கிழமையும் வெள்ளிக்கிழமையும் நல்லா எண்ணெய் தேய்ச்சி குளிக்க நிறைய பேர் தப்பு பண்ணுறாங்க. உச்சந்தலையிலேருந்து பெருவர்கள் வரைக்கும் நல்லா எண்ணெய் தேய்ச்சி ஊற வச்சு குளிக்கணும். முடிஞ்சால் துண்டை கட்டி வெயில் படுற மாதிரி வாங்க. எண்ணெய் தேய்ச்சி குளிக்கிற அன்றைக்கி மட்டும் சுடுதண்ணியில் குளிங்க. எதுக்காக குளிக்கணும்னா இந்த வெசலில் போய் எண்ணெயில் போய் அந்த சுடுதண்ணியிலம்மா, அதான் மாமாம்மா
அதான் வாமாட்டா சுடுதண்ணின்னு சொல்கிறாங்க.
இந்த மாதிரி ஐயா எண்ணெய் தேய்ச்சி குளிக்கிறப்ப காதுலலாம் எண்ணெய் விடக்கூடாதுல்ல? காதுல கண்ணுலலாம் எண்ணெய் விடுறது, எண்ணெய் விடுறது.
எல்லாம் அமெரிக்கன் இங்கிலீஷா இருக்கும்.
அதெல்லாம் எண்ணெயை பொறுத்து இருக்குது. விட்டா தப்பாக போய் சிக்கலாக போயிரும்ல. நீங்கள் குளிக்கிற எண்ணெயில் போட்டு நீங்கள் காதில் கழுத்தில் விட்டிங்கன்னா சிக்கலாக போயிரும்ல.
வெந்நீர் சுடு தண்ணி
ஒரு நிமிஷம் இருக்கு.
இன்னும் ஒரு நிமிஷம் இருக்கா?
ஐயன் தெளிதார்.
எண்ணெயை வந்து நல்லெண்ணெயை வந்து ஒரு கிண்ணத்தில் எடுத்துக்கோங்க. கிண்ணத்தில் எடுத்து ஒரு 3 பூண்டு, ஒரு 10 மிளகு போட்டு காய்ச்சுங்க. சரிங்களா? அந்த எண்ணெய் தேய்ச்சி குளியலுக்கு முக்கியமானது வந்து பூண்டும் அந்த மிளகும். ஆமாம், நசுக்கி போட்டாலும் சரி, நீங்கள் அப்படியே போட்டு பூண்டை வந்து போட்டு சாப்பிட்டாலும் சரி, தப்பு கிடையாது. 3 பூண்டு, ஒரு 50 ml எண்ணெய்க்கு 3 பூண்டு 10 மிளகு போட்டு சாப்பிட்ணும்.
பூண்டு பல்லுங்களா எப்படிங்க?
பண்டு பல்லு தான் தலைவரே. தொழில் எடுக்க போகிறீங்க, தொழில் போட்டு வெடிச்சிட போகுது. கேட்குற கேள்வி தான் பயங்கரமாக இருக்குது தலைவரே.
சாப்பிடணுமா? அதை
தலை தேய்ச்சி குளிக்கிறதுக்கு தலைவரே ஒரு ஆன்டிபயாட்டிக். அந்த எண்ணெயில் இருக்க கழிவுகளையும் வெளியேற்றும். என்ன இப்போ இருக்கிற எண்ணெய் மோசமான எண்ணெயாக இருக்குது, நீங்கள் தேய்க்கிற நல்ல எண்ணெயானு சந்தேகமாக இருக்குல்ல. அதில் உள்ள கழிவுகள் 10 மிளகு இருந்தால் பகை வீட்டுக்கும் போகலாம். 10 மிளகுன்னா பகை வீட்டில் போய் உண்ணலாம். விஷத்தை முறிக்கக்கூடிய பவர் மிளகுக்கு இருக்குது.
அந்த பூண்டையும் மிளகு என்னங்க பண்ணணும்? எண்ணெயில்.
எண்ணெயில் போட்டு காய்ச்சணும் தலைவரே. ஆமாம், அந்த பொன்முருவலாக வர வரைக்கும் காய்ச்சணும். காய்ச்சி இறக்கிட்டு எண்ணெய் தேய்ச்சி குளிங்க. வாரம் இருமுறை குளித்தால் சுகருக்கு ஆன எடுக்கக்கூடிய நடவடிக்கைகள் ஃபஸ்ட்டு அதான். வாரம் எண்ணெய் தேய்ச்சி குளிக்கிறது தான் சுகருக்கு நம்ம எடுக்கிற ஃபஸ்ட்டு பாயிண்ட்டு. அதான் நம்ம நிவர்த்தி பண்ணுறதுக்கு.
ஆண்களுக்கு புதனும் இன்னொரு நாள்.
தலைவரே புதனும் சனிக்கிழமையும் தலைவரே,
புதன் சனி.
புதன் சனி கேப் ஒரு 3 நாள் விட்டுருங்க. என்றைக்கு தான் குளிங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை.
எப்போ வேணாலும் குளிங்க.
ஆமாம், எண்ணெய் தேய்ச்சி குளிங்க வாரத்தை 2 நாள். தலைவர் நல்லா பெஸ்ட்டு தலைவரே. அன்னைக்கு மட்டும் சுடு தண்ணியில் குளிக்கணும், பச்சை தண்ணியில் குளிக்கக்கூடாது.